சொல்றவங்களுக்கு சிறந்த விருது கொடுக்கணும்னா நம்முடைய பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமனுக்கு கொடுக்கலாம். ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையுமே முட்டாளாக்குகிற மிகப்பெரிய முயற்சியில இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு பார்லிமெண்ட்ல சொல்றாங்க, இந்த நாடு ஏழு புள்ளி நாலு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க? அதை விளக்கணும் இல்ல. அவங்க இந்த நாடு வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்படின்ற விஷயம் கடைஞ்செடுத்த ஒரு பொய். அது எப்படி சொல்றேன்னா, இந்த ஆட்சி பாஜக ஆட்சி டூ தௌசண்ட் போர்டீன்ல ஆட்சியை பிடிக்கும் பொழுது தங்கத்துடைய விலை இருபத்தி எட்டாயிரத்துல இருந்து இருபத்தி ஒன்பதாயிரம், அதுவும் பத்து கிராம் தங்கம். இப்போ எட்டு கிராம் தங்கம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் இன்றைய சூழல் இருக்கு. அப்படின்னா நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கா இல்லையான்னு நிர்மலா சீதாராமன் கிட்டே நீங்க கேளுங்க. அவங்க அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, தொழில்துறையில இந்த நாடு வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம பார்லிமெண்ட்ல ஒரு மேகசின் சொன்ன விஷயத்த, அதாவது அந்த மேகசின், அதாவது ஒரு பத்திரிகை சொல்லியிருக்கு, இந்தியா வந்து வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கு. பத்திரிகையெல்லாம் நீங்க சொல்றதை கேட்குமா இல்ல நடுநிலையா இருக்குமா? ஒரு சில பத்திரிகைகள் தான் உங்களுக்கு அடிப்பணியாம நேர்மையா இருக்கிறாங்க. பெரும்பான்மையான பத்திரிகைகளை நீங்க த்ரெட்டன் பண்ணி நீங்க என்ன தகவல் வேணா போட சொல்லலாம். அதுதான் இந்த நாட்டுடைய நிலைமை. நீங்க என்ன சொல்றீங்க, பிச்சைக்காரனுக்கு பேரு கோடீஸ்வரன் பேரை வச்சுட்டா அவன் பணக்காரனா மாறிடுவான்னு நினைக்கிறீங்க. அது நடக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்தியா இன்னைக்கு இருக்கு. உங்க கையில இந்த நாட்டை கொடுக்கும் பொழுது காங்கிரஸ் மேல பல ஊழல் வழக்குகளை சொல்லி அவங்கள மக்கள் நிராகரிச்சாங்க. ஆனா நீங்க ஊழல் குற்றச்சாட்டு சொன்னதே எங்களுக்கு நாங்க செய்ய வேண்டிய ஊழல்லாம் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்களேன்னு உங்களுடைய வருத்தத்துல தான் இந்த வேலையை நீங்க சொல்லிருக்கீங்கன்றதுதான் இப்ப மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு தங்கத்தின் கையிருப்பை பொறுத்து தான் அந்த நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்றது உறுதியாகும்.
ஒரு நாடு பொருளாதாரத்துல வளர்ந்துருக்குன்னா அந்த நாட்டின் இருக்கு.
அப்படின்னா நம்ம நாட்டுல ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் எட்டு கிராம் சேல் ஆகும்னா இந்த நாடு முன்னோக்கி போயிருக்கா பின்னோக்கி போயிருக்குன்னா நீங்களே சொல்லுங்க. பொருளாதாரத்துல ஏழு புள்ளி நாலு சதம் வளர்ந்துச்சுன்னு பினான்ஸ் மினிஸ்டர் சொல்றாங்க. எந்த துறையில வளர்ந்திருக்கு? தொழில் துறையிலையா, வேளாண் துறையிலையா, இல்ல எந்த துறையில வளர்ந்திருக்கு? ஷிப்பிங் கார்பரேஷன் பிரைவேட்டை கொடுத்தாச்சு, ஏர்போர்ட்டை பிரைவேட் கொடுத்தாச்சு. விவசாயிகள் போராட்டங்கள் தொடர்ந்து நடத்திருந்தாலும் அவங்களுக்கு என்னன்னு கேள்வி கூட கேட்கறது கிடையாது, காது கொடுத்து கேட்கறது கிடையாது. பிரைம் மினிஸ்டர் அவங்களை கூட்டி என்னன்னு கூட கேட்க மாட்டாரு. இப்படி இருக்கும்போது எந்த துறையில பெருசா வளர்ந்துருச்சுன்னு நீங்க சொல்றீங்க? எதை வச்சு நீங்க சொல்றீங்க? அம்பானியும் அதானியும் வளர்ச்சியை தான் ஒருவேளை நம்மளுடைய பினான்ஸ் மினிஸ்டர் நாங்க நாடு வளர்ந்துச்சுன்னு சொல்றாங்க. ஏமா, ஒரு ஏழை குடும்பத்துல ஏற்கனவே ஒரு பெண்ணை அவங்க திருமணம் செஞ்சு கொடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு பவுன் போடுவாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு மொத்த திருமண செலவே ஒரு மூணு லட்சம் இருந்தா கூட போதும், அஞ்சு லட்சம் இருந்தா கூட போதும் அதிகபட்சமா. ஆனா இன்னைக்கு அந்த அஞ்சு பவுன் கூட வாங்க முடியாத சுச்சுவேஷன்ல மக்கள் வந்துட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மிடில் கிளாஸ் பீப்புள் லோயர் கிளாஸ்க்கு வந்துட்டாங்க. வர வச்சது யாரு? நீங்க. இன்டர்னலா எல்லாத்தையும் நாடு வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்குன்னு சொல்லிக்கிட்டு நீங்க மட்டும் வளர்ந்துக்கிட்டு மக்களை ஏழையாக்குற திட்டங்களை தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த திட்டத்தின் மூலமாக நாடு வளரணும், இந்த திட்டத்தின் மூலமாக தொழில்துறை வளரணும் அப்படின்னு நீங்க பேசுவீங்களா? எங்க போனாலும் மதம், சாதி, அதுக்கப்புறம் ஏன் ஏன் ஜாதி, ஏன் மதம், இதை பத்தியே பேசிட்டு தான் எப்படி நாடு வளரும்? ஒரு நாடு நல்லாட்சி தரணும்னா எல்லா மக்களும் என்னுடைய மக்கள், இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் யாரா இருந்தாலும் என் மக்கள், எல்லாருக்குமான திட்டம் வகுக்கிறேன் அப்படின்னு சொல்லாம முஸ்லீம் எப்படி முடக்கலாம், கிறிஸ்டியன் எப்படி முடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எப்படி நாடு வளரும்? இதெல்லாம் மறைச்சிட்டு இந்த அம்மா தான் ஒரு பியூர் பினான்ஸ் மினிஸ்டர், இந்த நாட்டை தோண்டு கிடக்கிற இந்தியாவை தூக்கி செங்குத்தா நிறுத்துற மாதிரி பேசுறாங்க. இவங்க ஒன்னும் செய்யல. இந்த பிஜேபி ஆட்சியில கடந்த பதினோரு வருஷமா ஒரு சின்ன துரும்ப கூட அசைக்கல. எதையாவது பொய் தான். எப்ப பார்த்தா ராமரை புடிச்சு ஆட்டுறது, இந்த பக்கம் வந்தா முருகர் ஆட்டுறது. பிஜேபி காரங்க பண்ற வேலை இவ்வளவுதான். முருகர் அவர் வேலையை பார்ப்பாரு, ராமர் அவர் வேலையை பார்ப்பாரு. நீங்க யாரும் அவங்களுக்கு வந்து என்ன பல்லக்கு தூக்க வேண்டிய வேலை, அவங்க ஏற்கனவே கடவுள். நீங்க என்ன பண்றீங்க? எங்க போனாலும் மதம். இங்க இருக்கிற அண்ணாமலை ஆகட்டும், நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், அப்புறம் இந்த வானதி சீனிவாசன் ஒண்ணு தொடர்ந்து கத்திட்டு இருப்பாங்க. எதுக்கு கத்துறனே தெரியாது. அதோட முன்னாள் ஆளுநரா இருந்தவங்க அம்மா சவ tamizhisaisoundarajan ஆகட்டும், இவங்க யாராவது இதுக்கு பதில் சொல்லட்டும். இந்திய பொருளாதாரம்னா என்ன, ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் எதை பொறுத்து வளரும் அப்படின்னு நம்ம இவங்களை கேளுங்க, சொல்ல மாட்டாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஜெய் ஸ்ரீராம், ஐயோ ஓம் முருகா, ஏதாவது ஒரு பேரை சொல்லி, சாமி பேரை சொல்லி மூட பழக்க வழக்கங்களை திணிக்கிற வேலையை தான் பண்ணுவாங்க. மக்களே, இந்த அரசியல்வாதிகள், குறிப்பா பாஜக காரங்க, உங்களை எப்படி கெடுத்து குட்டிச்சோறாக்கணும் அப்படின்ற விஷயத்துக்கு முன்னாடி நிறுத்துறது என்னன்னா, நம்முடைய கடவுள்களை முன்னாடி நிறுத்தி, கடவுளுடைய பேருகளை முன்னாடி நிறுத்தி நம்ம புத்திகளை மழுங்கடிக்கிற வேலைகளை செய்வாங்க. ஆகவே பிஜேபி காரன் எது சொன்னாலும் அதை நீங்க நம்ப கூடாது. அதை கூர்ந்து கவனிக்கணும், அதை உள்ளூர ஆராயணும். அப்படி ஆராய்ஞ்சா மட்டும்தான், பகுத்தறிவு கொண்டு ஆராய்ஞ்சா மட்டும்தான் நாம இந்த இந்தியாவுல தலை நிமிர்ந்து நடக்க முடியும். கொஞ்சம் பேராவது மிச்சம் மீதி இருக்கிறவங்க அறிவோடு இருந்தா மட்டும்தான் இந்த நாடை திருப்பி மீட்டெடுக்க முடியும். அப்படி இல்லாட்டி இந்த நாடு அதல பாதாளத்தில் போக வேண்டிய வாய்ப்பு வரும். மக்கள் அனைவரும் பிச்சைக்காரர்களா சுத்த வேண்டிய அபல நிலை ஏற்படும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு பிஜேபி காரன் ஒரு ரோட்ல நின்னு இந்த ரோடு சரியில்லைன்னு சொல்லியிருப்பானா, இந்த ஊருக்கு தண்ணி வரலன்னு சொல்லியிருப்பானா? ஏதாவது ஒண்ணா பொத்தாம் பொதுவுல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லுவான். அதாவது குறிப்பா தமிழ்நாட்டுல மட்டும்தான் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லுவான். ஏன்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. இப்பவும் ஏதாவது ஒரு கலவரத்தை மூட்டி தமிழ்நாட்டை நம்ம ஜெயிச்சிடலாமான்ற எண்ணத்துக்குலாம் போறாங்க. ஆகவே இந்த நாடு பின்னோக்கி போய் போய் கொண்டிருக்கின்ற இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில நம்ம மாத்தணும்னா பிஜேபி காரங்க சொல்றத தயவு செஞ்சு கேட்காதீங்க.
அதுக்கு தான் இந்த காணொலி. நாடு வளர்ச்சி அடையல, பினான்ஸ் மினிஸ்டர் சொல்ற மாதிரி நாடு வளர்ச்சி அடையல, நாடு பின்னோக்கி போயிட்டு இருக்கு. அவங்க அப்பட்டமான பொய்ய, அபாண்டமான பொய்ய ஏழு புள்ளி நாலு சதவீதம் வளர்ந்துருக்குன்னு சொல்றாங்க. எல்லா துறையும் நம்ம கையில இல்லாத பொழுது நாட்டுடைய கண்ட்ரோல்ல எந்த துறையுமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இங்க கொடுக்கிற மினிஸ்ட்ரிக்கு சம்பளம் வேஸ்ட். ஏர்போர்ட் மினிஸ்டர் ஒருத்தர் இருப்பாரு, ஆனா ஏர்போர்ட்டை மெயின்டைன் பண்றது ஒரு தனியார் நிறுவனம். ஷிப்பிங் மினிஸ்டர் ஒருத்தர் இருப்பாரு, அதை மெயின்டைன் பண்ற பார்ட்டி யாருன்னா தனியார் நிறுவனம். ஆனாலும் இவங்களுக்கு கொடுக்கிற சம்பளம் தான் வேஸ்ட். இந்த நாட்டோட பணத்துல அவங்களுக்கு செலவழிக்கிற நிதி தான் வேஸ்ட். இது எப்படி இவங்க சொல்றாங்க நாங்க நாடு வளர்த்துட்டோம்னு? எப்படி வளர்த்துருக்கீங்க? தனியார்கள் மட்டும், தனி ஒரு குறிப்பிட்ட சில தனி மனிதர்கள் மட்டும் வளர்ந்துருக்காங்க. அந்த வளர்ச்சியை தான் இந்த அம்மா ஏழு புள்ளி நாலுன்னு சொல்றாங்க. இனியும் இந்த மக்கள் இவங்க சொல்றத கேட்டு முட்டாளாகக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த காணொலி. நன்றி, வணக்கம்.